ம்.
உங்களுக்கு எந்த reaction வந்தாலுமே ஏதாவது ஒரு காரணத்துக்காக தான் அந்த reaction வந்திருக்கும். இப்போ உங்க மனநிலைக்கு தகுந்த மாதிரி இப்படி ஒரு ஒரு reaction மாதிரி வந்திருக்கு. இப்ப அந்த ரியாக்ஷனை வந்து நீங்க வந்து குற்றம் சாட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் வருது, வரக்கூடாது, வந்திருக்கு அவ்வளவுதான், அது அப்படிதான் வரும்னுட்டு எடுத்துக்கோங்க. உங்க நிலையில யாரு இருந்தாலும் அப்படிதான் வரும்னுட்டு எடுத்துக்கோங்க. இப்ப அதை வச்சு நீங்க செயல்படுறதுக்கு ஏதாவது இருக்குன்னா செயல்படுங்க. எங்க செயல்படுறதுக்கு ஒண்ணும் இல்லைன்னா அப்ப அந்த அந்த Guilty ஃபீலிங்னாலேயோ அந்த அவமான உணர்வுனாலேயோ உங்களுக்கு எந்த லாபமும் இல்லை. ஆனா தேவையில்லாம வந்திருக்குன்ட்டு மட்டும் புரிஞ்சுக்கோங்க.
இதுக்கு முன்னாடி நான் நார்மலா படம் பாட்டு கேட்கறது நல்ல ஒரு ஹாப்பியா, இப்போ இது ஆனதுல நீ இந்த மாதிரி ஒரு என் மனசாட்சி என்ன சொன்னா, நீ இந்த மாதிரி ஒரு காரியத்தை படிச்சு நீ வந்து பாட்டு கேட்கறியா அப்படின்னு என்னையே அப்படியே ஒரு இதா சொல்லுது.
ம் ம் இல்ல அதான் நீங்க வந்து அதை வந்து அதுல நீங்க மைண்ட் பண்ண வேண்டாம்னு சொல்றேன். அது வந்து உங்களை அறியாம உங்களுக்கு தேவை இருந்துன்னு சொன்னா அது என்ன வேணாலும் வந்துட்டு போட்டோம். அது செயலுக்கு தேவை இருந்தா எடுத்துக்கிடுங்க, செயலுக்கு தேவை இல்லைன்னா எடுக்காம போட்டுருங்க.
ம்
நம்ம இதுலயே வந்து தாட் அண்ட் திங்கிங்கிற மாதிரி ஒரு ஆர்டிகல் ஒரு யூடியூப்ல கூட இருக்கும். அதாவது இந்த சிந்தனை தாட்னா என்ன, திங்கிங்னா என்னங்கிறது அதையும் கூட நீங்க பாருங்க.
ம் ம் இதுக்கு பரிகாரம் பண்ணிட்டா
தாட்டுங்கிறது அதுவா வர்றது, நம்மள அறியாம வர்றது தாட்டு. அந்த வந்த தாட்டு மேல ஏறி சவாரி பண்ணிட்டா திங்கிங்கா மாறிடும். அதனால திங்கிங் வந்து நம்ம கையில இருக்கு, தாட்டு நம்ம கையில கிடையாது. அதனால தானா வர்ற தாட்டை பத்தி நீங்க ஒரி பண்ணிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி ஒரி பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா தாட்டை திங்கிங்கா மாத்திடுறீங்க. திங்கிங் வந்து நம்ம கையில இல்லை. அதனால திங்கிங் வந்து நம்ம கையில இருக்கு. அதனால எப்ப வேணாலும் எப்ப நீங்க அது மேல சவாரி பண்றீங்களோ, நீங்க எப்ப வேணாலும் நீங்க சவாரி பண்றோம்னு தெரிஞ்சுன்னா கீழே இறங்கிக்கலாம், அவ்வளவுதான். நீங்க அதனால அந்த அதுக்கு அப்படி ஒரு
இல்ல, இப்போ பரிகாரம் பண்றதுன்றதால ஒரு ஏழைப்பட்டவங்களுக்கு இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணா அதுல இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு திருப்தி ஆகும்.
இல்ல, அது வந்து நீங்க உங்க மனசமானத்துக்கு நீங்க அப்படி பண்ணிக்கிற மாதிரி நீங்க ஒரு உங்களுக்கு ஒரு கற்பிதம் பண்ணிக்கிட்டதுதான். இப்ப இது வந்து பாவத்தை அறிக்கை விட்டாலே பாவம் மன்னிக்கப்படுதுன்னு சொன்னாலே அப்போ மன்னிச்சுட்டா மன்னிக்கப்பட்டாச்சுன்னு தானே அர்த்தம். அது இப்ப நீங்க உங்களை சொல்லதை ஒத்துக்கிட்டீங்க, ஒத்துக்கிட்டானாலே அது அறிக்கை விட்டா மாதிரி தானே அது.
ம்
அதனால சொல்ல போனா உண்மையான பரிகாரமே முடிஞ்சு போச்சு. பரிகாரத்தை முடிச்சதுக்கு பிறகு நீங்க மறுபடியும் வரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
சரி. அது இது
சரி, இதை நீங்க வந்து ஏதாவது ஒரு வகையில நீங்க வந்து அவருக்கு ஏதாவது ஒரு வகையில உதவி பண்ணுவோம்னு சொல்லி நினைச்சு முடிச்சுக்கிடுங்க. அந்த உங்க உங்க நண்பருடைய இதை நீங்க உபயோகிச்சுக்கிட்டீங்க. ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல அவருக்கு ஏதாவது தேவை இருந்ததுன்னா அவர் உதவி பண்ணலாம். இப்போ அவர் கேட்கல, கேட்கிற காலத்துல அல்லது அவருக்கு உதவி தேவைப்படுற மாதிரி இருந்துன்னு சொன்னா அவருக்கு ஒரு உதவிகரமா நடந்துடுறதுங்கிற மாதிரி ஒரு முடிவை மட்டும் எடுத்துக்கிட்டு பிறகு நீங்க அந்த மேட்டரை முடிச்சிருங்க.
இல்ல ஒரு வீடு எல்லாம் வாங்குற மாதிரி இருக்காரு. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஒரு பர்னிச்சர் அந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாங்களா?
இல்ல இல்ல நீங்க கொடுத்தானா ரிஜெக்ட் பண்ணிடுவாரு. அவரா கே அவரா வந்து உங்ககிட்ட கேட்கற மாதிரியோ அல்லது யாருடைய உதவியும் இல்லாத நேரத்துல நீங்க அவருக்கு தெரிஞ்சோ தெரியாமலே, ஆமா ஆமா அவருக்கு தெரியாம கூட நீங்க எதுவும் உதவி பண்ணலாம், அவ்வளவுதான்.
அவர் அந்த மாதிரி கேட்க மாட்டாரு.
தெரிஞ்சு கூட உதவி பண்ணா கூட நிராகரிச்சிருவாரு. உங்க மனசமாதானத்துக்கு தானே, நீங்க உங்க மனசமாதானத்துக்கு அவருக்கு தெரிஞ்சுதான் உதவி பண்ணணும்னு அவசியம் இல்லை. அவருக்கு தெரியாமலே கூட நீங்க அவருக்கு உதவி பண்ணலாம்.
உங்களுக்கு இருக்குது.
நான் இத்தனைக்கும் நான் எவ்வளவு ரெக்யூஸ் பண்ணி கேட்டுட்டேன், இந்த மாதிரி இந்த விஷயம் நம்மளுக்குள்ள இதை நான் பண்ணிட்டேன்னு.
ம்
ஆனா அவரு ஒரு பத்து பேர்கிட்ட சொல்லிட்டாரு.
ஆ சொல்லிட்டாருங்கும் போது அவர் உங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டாருங்கிறதுனால அதுவே சரியா ஆயிட்டுது. அதுக்கப்புறமும் நீங்க Guilty ஆ ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்டே கொடுத்தாரு அவரு. அதனால நீங்க வந்து இப்போ அதை நீங்க அதை மைண்ட் பண்ணாம நீங்க பாட்டுக்கு போயிட்டு இருக்கணும். ஏன்னா நீங்க வந்து அதை ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டரா நீங்க இருந்து அதையே திருப்பி திருப்பி பண்ண போறோங்கிற ஒரு இது இல்லை. இது முடிஞ்சு போச்சு. எப்பவுமே வந்து நம்ம அது என்ன தீர்மானம் பண்றோமோ அதுதான் முக்கியம். எவ்வளவு தப்பு பண்ணாலும் கூட அந்த தப்பெல்லாம் ஓகே, நம்ம நம்ம நல்லதான் நடந்துட்டோம்னு சொல்லி நினைக்கிறது தான் நம்ம ஏற்கனவே இருந்த மைண்டை விட நல்ல உயர்ந்த மைண்ட் ஆயிரும். அதனால அந்த மைண்டோட வாழ்றதுதான் சிறப்பு.
நான் போன வாரம்லாம் பாய்சன் என்ன சாப்பிட்டுடலாம் அந்த மாதிரி ஒரு இதா நினைச்சிட்டேன்.
ம்
அந்த மாதிரி ஏதோ இது பண்ணலாம். சரி, ஃபேமிலிக்காக தான்
அதனால இதை நீங்க வந்து மனசுல
இந்த மாதிரி அவமானமா நம்ம வாழணும்னு நம்மளுக்கு அவசியம் இல்லை. அவமானத்தோட இருந்து எதுக்கு இருக்கணும் அப்படின்னு ஒரு இதை
இல்ல, இதுல வந்து நீங்க தீர்மானம் எடுக்கிறது தான் முக்கியம். தீர்மானம் எடுத்துட்டான்னு சொல்லி சொன்னா, அதாவது நம்ம மைண்ட்லயே வந்து புத்தியிலே வந்து ஒரு தீர்மானம்னுட்டு ஒண்ணு இருக்கு, சும்மா முடிவெடுக்கிறதுன்னு ஒண்ணு இருக்கு. இப்ப இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு தீர்மானம். ஏன்னா இது வந்து அனுபவப்பட்ட அறிவு பார்த்தீங்களா, பட்டறிவுன்னு சொல்ற மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கு. எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி நீங்க அதை இது பண்றதுனால அப்ப உங்களுக்கு ஒரு தீர்மானம் உங்களுக்கு ஏற்படுது. அப்போ வந்து இப்ப நீங்க வந்து உங்களுக்கு வாழ்க்கையில நிறைய தப்பு பண்ணாமலே வாழ்றதுக்கு ஒரு வாய்ப்பு இது கொடுக்கும். இப்ப மற்றவங்களுக்கு அந்த மாதிரி தீர்மானம் வராது. ஏன்னா அவங்க தப்பு பண்ணி மாட்டாத வரைக்கும் அவங்க வந்து எப்பவும் ஏதாவது வாய்ப்பு கிடைச்சா தப்பு பண்றது கூட சூழ்நிலையில கூட இருந்துட்டு இருப்பாங்க.
தப்பு பண்ணிட்டே தான் இருப்பாங்க.
ஆமா, இப்போ உங்களுக்கு நீங்க ஒரு தீர்மானத்துக்கு வந்த பிறகு உங்களுக்கு வாய்ப்பே கிடை தப்பு பண்றதுக்கு வாய்ப்பே கிடைச்சாலும் கூட நீங்க அந்த இதை பயன்படுத்திக்க மாட்டீங்க. ஏன்னா நீங்க வந்து ஒரு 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 தீர்மானமான ஒரு புத்திக்கு போயிடுறீங்க பாத்தீங்களா. அதனால இது வந்து இருக்கிறதே உயர்ந்த புத்தி இதுதான். நம்ம வந்து பண்ணின தப்பு வந்து என்னமோ பண்ணவே கூடாதுங்கிற ஒரு முடிவுக்கு எடுக்கும்போதுதான் அதுக்கப்புறம் உண்மையிலேயே இப்ப அந்த நண்பரோ அல்லது யாரோ வந்து கூட உங்களுக்கு வந்து உதவி பண்ணியோ அல்லது யாராவது பண்ணாலுமே கூட நீங்க ஒரு ஆனஸ்டா நடக்கிறதான் கரெக்டுங்கிற ஒரு முடிவுக்கு வந்துருவீங்க.
ம்
அப்போ அதுல உள்ள ஒரு சரியான பாடத்தை எடுத்துக்கிட்டு உங்களை வந்து நீங்க ஒரு ஒரு வேற ஒரு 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 தீர்மானித்த மனதுக்கு நீங்க வந்துடுறீங்க.
சரி
அதனால அந்த மனது இப்ப உங்களுக்கு தான் கிடைச்சிருக்கு. இது வந்து உங்க நண்பர் கூட கிடைச்சிருக்காரு. அப்படி பார்க்க போனா நீங்க அடைஞ்சிருக்கிற நிலை வந்து அவங்க அடைஞ்சிருக்க நிலையோட ஒரு பிளஸ் ஆன நிலைக்கு தான் நீங்க போயிருக்கீங்க. அதனால அது ஒரு பிளஸ் ஆன நிலைன்னுட்டு எடுத்துக்கலாம்.
சரிங்க சார், சரி.
ஏன்னா எப்பவுமே நம்ம தப்பு பண்றதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிற ஒரு மனநிலைக்கு போயிடுறது ஒரு பெரிய உயர்ந்த நிலை தானே அது.
ஆமா, அந்த மாதிரி இருந்துட்டா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நம்ம எந்த தப்பும் பண்ணலன்னும் போது நம்ம நல்லா சந்தோஷம்.
இல்ல பண்ணலன்ட்டு இல்ல, பண்றதுக்கு வாய்ப்பே கிடைச்சாலுமே கூட பண்ணாம இருக்கிறது தானே உயர்வு.
ம்
அது அப்போ அப்படி இருக்கும்போது நீங்க ஒரு ஒரு டிட்டர்மைண்ட் ஆயிடுறீங்க பாத்தீங்களா.
ம் ம்
இப்போ ஒருத்தர் இப்போ சிலவங்க வந்து எப்போ குடிப்பாங்க, சில நேரம் குடிக்காம இருப்பாங்க.
ம்
நீங்க ஏதோ ஒரு இதுல குடிச்சு நிறைய பிரச்சனை ஆகி அதனால ஆகி நீங்க என்ன குடியவே கூடாதுன்னு சொல்லி ஒரு தீர்மானம் பண்ணும் பொழுது யாராவது உங்களுக்கு ஃப்ரெண்ட் வந்து லிக்கர் ஆஃபர் பண்ணா கூட உங்களுக்கு அதை நிராகரிச்சிருங்க. எல்லா சூழ்நிலையும் உங்களுக்கு குடிக்கிறதுக்கு விரோதமா இல்ல, எல்லாமே சாதகமாவே இருந்து எல்லாருமே அங்கீகரிச்சாலும் கூட நீங்க ஒரு முடிவுக்கு வந்துடுறீங்க பாத்தீங்களா.
ம் ம்.
அந்த முடிவுக்கு வந்த பிறகு என்ன நம்ம அந்த வழியிலே போகக்கூடாதுங்கிறதுல தீர்மானம் ஆயிடுறீங்க. அப்படி அந்த தீர்மான புத்தியை வர்றதுங்கிறது ஒரு சிறப்பு. யாருக்கும் ரொம்ப ரேரா யாருக்கோ தான் வரும். அப்படி வர்ற இதுல வந்து பார்க்க போனோம்னு சொன்னா மற்றவங்களோட உங்களுக்கு ஒரு இதை வச்சு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிலைக்கு தான் போயிருக்கீங்க நீட்டு எடுத்துக்கலாம்.
சரி
அதனால உங்களை வந்து மனசே வந்து ஒரு நல்லது மட்டும்தான் செய்ய முடியும், நம்ம தப்பே பண்ண முடியாதுங்கிற ஒரு ஒரு தீர்மானமான ஒரு மனசுக்கு நீங்க மாறிட்டீங்கிறது ஒரு சிறப்பான அம்சம். அது அது அந்த இதை மாத்துறதுக்கு இந்த சம்பவம், இந்த Guilty ஃபீலிங் எல்லாம் உதவி பண்ணிருக்குன்னு எடுத்துக்கிடுங்க.
சரி சரி. அதான் நீங்க சொன்ன மாதிரி நம்ம ஒரு ஒரு நாளும் புதுசா பிறக்கிறோம்.
ம் ஆமா ஆமா.
நேற்று பண்ணது அது வேற.
அதனால நல்லதுக்கும் அப்படிதான் புதுசுதான், புதுசு கெட்டதுக்கும் புதுசுன்னு எடுத்துக்கோங்க.
சரி,
புதுசுன்னு நீங்க எதுலயுமே நிக்க வேணாம். அடுத்தது என்னங்கிறதெல்லாம் உங்க கவனம் இருக்கணும் ஒழிய முடிஞ்சு போனதை நீங்க திருப்பி திருப்பி பார்த்துட்டே இருக்கக்கூடாது. அங்க செய்யறதுக்கு ஏதாவது தேவை இருந்ததுன்னா அதை யோசிச்சு பார்த்து இது பண்ணிட வேண்டியது. செய்யறதுக்கு ஒன்றும் தேவையில்லை நீ சொன்னா நீங்க நடந்து முடிஞ்சதை நினைச்சு அதை அது நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி நல்லதே கூட திருப்பி திருப்பி நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை, போயிட்டே இருக்கு.
நார்மல் லைஃபுக்கு நான் வரலாங்களா? பாட்டு கேட்கறது, படம் இதெல்லாம்.
இல்ல அது நீங்க வாங்க, அதை பத்தி ஒண்ணும் இல்லை. நீங்க இதை பத்தி நீங்க விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்க என்ன செய்யணுங்கிறதுல யோசிங்க. இப்ப இதெல்லாம் வந்து பாட்டு கேட்கறதுங்கிறது ஒரு வேலை கிடையாது பாத்தீங்களா.
ம் நான் அது சொல்லல.
அது நீங்க அது ஒரு அது உங்களை ரெக்ரியேட் பண்றது, அதெல்லாம் நீங்க கேளுங்க, அதை பத்தி ஒண்ணும் தப்பு கிடையாது. இப்ப இதை நீங்க Guilty ஆ ஃபீல் பண்ணதால நீங்க என்னன்னாலும் பண்ணலாம்.
ஆனா பாட்டு கேட்கறதோ இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு இதா இருக்கும்போது நீ என்ன இந்த மாதிரி ஒரு தப்பான வேலை செஞ்சு உனக்கு வந்து நல்லா ஹாப்பியா என்ஜாய் பண்ற அப்படின்னு என் மனசாட்சி உறுத்துது.
இல்ல அது ரைட். இப்ப நீங்க வந்து அந்த ஒரு இருக்கிறதுக்கு வந்து இப்ப உங்களுக்கு வந்து பாட்டு கேட்கறதெல்லாம் உங்களுக்கு ரெக்ரியேட் பண்றதுதான். இப்ப நீங்க ஆக்கப்பூர்வமா என்ன பண்ணணுங்கிறதுல நீங்க யோசிங்க. அதை நீங்க ஆஹ் வேலைக்கு போகணும், பணம் சம்பாதிக்கணும்.
வேலைக்கு போகணும், பணம் சம்பாதிக்கணும்,
இதனால நீங்க ஏன்னா உங்க வாழ்க்கைங்கிறது இப்ப இது வரைக்கும் நீங்க ஒரு வாழ்க்கையே ஒரு வகையிலே இருந்திருக்கீங்க, ஒரு அர்த்தம் இல்லாத வாழ்க்கையை எப்படி தப்பு கூட பண்ணிடலாங்கிற மாதிரி வாழ்க்கையில இருந்திருக்கீங்க. என்னமோ நீங்க தப்பே பண்ணாத மாதிரி இருந்தோம்னா என்ன மாதிரி வாழ்க்கை வாழ்றதுங்கிறத நீங்க கொஞ்சம் நீங்களா கொஞ்சம் கற்பனை பண்ணுங்க. என்ன மாதிரி வாழ்க்கை வாழ்ந்தா உங்களுக்கு நல்ல உங்களுக்கு நல்லது, உலகத்துக்கு நல்லது, நண்பர்களுக்கு நல்லது, உங்களை சேர்ந்தவங்களுக்கு நல்லதுங்கிற மாதிரி. ஏன்னா இது அதை ஒரு பரிகாரமா கூட நினைச்சுக்கலாம். நீங்க உங்க வாழ்க்கையை மாற்றி அமைக்கிறதே கூட ஒரு அதை நீங்க கொஞ்சம் அனலைஸ் பண்ணுங்க, பண்ணி ஒரு நல்ல முடிவுக்கு வாங்க.
இந்த மாதிரி ஒரு தப்பே பண்ணாம இருக்கிறது தான் நல்லது.
தப்பே பண்ணாம இருக்கிறது மட்டும் இல்லாதபடி அடுத்தவங்களுக்கு உதவிகரமா வாழ்றதுன்னுட்டு ஒரு முடிவு எடுக்கலாம் பாத்தீங்களா.
ம் ம் ம்.
அந்த உதவிகரமான வாழ்க்கைக்கு நீங்க திரும்புறதுக்கு என்ன பண்ணலாம், என்ன மாதிரி வாழ்க்கை அமைஞ்சு இருந்ததுன்னா மற்றவங்களுக்கு உதவிகரமா இருக்கும். இப்போ குற்றம் சாட்டுற நிலையில இருக்கிறீங்க.
அதுவும் ஒரு பரிகாரம் தான்.
உங்களை வந்து நீங்க உதவிகரமா இருந்தா யாரும் குற்றம் சாட்ட மாட்டாங்களா, உங்க போல கணிச்சுவாங்க. அப்போ உங்க சுச்சுவேஷனே மாறிடும் இல்லையா?
ம் ம்.
அப்போ வந்து இந்த மாதிரி மாறுதல் சுச்சுவேஷனுக்கு என்ன பண்ணலாங்கிறத நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அது கொஞ்சம் ஆக்கப்பூர்வமா.
இப்போ என் மனசு என்ன, இப்போ மனசு என்ன சொல்லுதுன்னா நான் எல்லாத்துக்கும் உதவணும் அப்படின்னு ஒரு இதாகுது இப்போ.
அதான் அதான் உதவணுங்கிறத வந்து எப்ப சும்மா உதவணும் முடியாதுல்ல. உங்களுக்கு உதவுறதுக்கும் உங்களுக்கு ஏதாவது இருக்கணும். உங்களை நீங்களே ஒரு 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 லெவலுக்கு கொண்டு வந்துட்டு தான் நீங்க அடுத்தவங்களுக்கு உதவி பண்ண முடியும். இப்போ நீங்க வந்து தண்ணிக்குள்ள இருந்து விழுந்தவரை ஒருத்தர் காப்பாத்தணும்னு சொன்னா நீங்க முதல்ல சேஃபா இருந்தா தான் அவரை காப்பாற்ற முடியும்.
ம்
நீங்க வந்து தண்ணியில குதிச்சிட்டீங்கன்னு சொன்னா
ம் ம். இப்போ உதவின்றது பணம்ன்றது இல்ல, ஏதோ ஒரு கார் ரிப்பேர்னா இப்போ என்னுடைய வண்டியை எடுத்துட்டு போலாம்,
ஆமா ம் சரி, அதான் ஏதோ ஒரு வகையில நீங்க வந்து அடுத்தவங்கன்னு சொன்னா அதுக்காக ஒரு வசதி உள்ளவங்களுக்கு எல்லாம் உதவி பண்ணணுங்கிறதோட கூட வசதி இல்லாதவங்க எத்தனை பேர் இருக்காங்க பாத்தீங்களா?
ஏதோ ஒரு
ஆஹ் வசதி உள்ளவங்களுக்கு பண்றதுங்கிறது வேற, வசதி இல்லாதவங்களுக்கு பண்றதுங்கிறது வேற.
ம் ம்
அப்ப வசதி இல்லாதவங்களுக்கு தான் எண்ணிக்கை ஜாஸ்தியா தானே இருக்கு. வசதி இல்லாதவங்களுக்கு உதவி பண்றது சிறப்பா எடுத்துக்கிடுங்க.
ம். சரி.
அதை நீங்க என்ன பண்ணலாங்கிறத இது பண்ணி ஒரு முடிவுக்கு வந்ததுக்கு பிறகு, எனக்கு இப்போ ஒரு மாற்று இது, அதான் மாற்று சிந்தனையை நீங்க அமைச்சதுக்கு பிறகு அதுக்கப்புறம் உங்களை ரெக்ரியேட் பண்ணிடுங்க. இப்பவே ரெக்ரியேட் பண்ணிட்டு இருக்குன்னு அவசியம் இல்லை.
ம்
ஒரு மாற்று சிந்தனையை நீங்க உருவாக்கிடுங்க.
சரி.
உருவாக்கிக்கிட்டு என்ன பண்ணலாம்.
நான் இந்த இந்த கண்ட்ரில நான் ரொம்ப நாளா இருக்கிறேன் சார். இங்க வருஷ கணக்கு ஆல்மோஸ்ட் ஒரு எயிட் இயர்ஸ்.
ம்
ஆனா இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு போலீஸ்லாம் இந்த மாதிரி போனதில்லை இங்க. இந்த இன்சிடென்ட் தான் இது வரைக்கும் ஃபர்ஸ்ட்.
ம்
இப்போ
சரி சரி.
இப்போ என்னன்னா எனக்கு அதை வந்து இங்க கிரிமினல் ரெக்கார்டா இது பண்ணிடுவாங்க.
ம்
அது லாயர் பாத்துக்கலாம்னு சொல்லியிருக்கிறாரு அவரு.
ம் சரி, அதை நீங்க அதை பாத்துக்கிடுங்க. அது லீகல் பொசிஷனும் அவங்ககிட்ட பாத்துக்கிடுங்க.
சரிங்க சார்,
சரி.
ரொம்ப நன்றி.